சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்கள் வாரத்துக்கு மாலை 6லேருந்து 7:30 மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வாய்ப்புண்ணுக்கு ஒரு முதலுதவி மருத்துவம். இது அதி அற்புதமாக கேட்கும். இது முதலுதவி மட்டுமே. கொட்டைப்பாக்கு ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதா. அதை எடுத்து முழுசாக இருக்க கொட்டைப்பாக்கை நல்லா சுற்றியில் வச்சு தட்டிக்கிடுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக தட்டி போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 5 கொட்டைப்பாக்கு போட்டு நல்லா கொதிக்க வச்சு சுத்தமாக ஆறின பிறகு வாய் கொப்பளிங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட இதை கொப்பளிச்சிக்கலாம். நல்லா கேட்டுக்கிடுங்க. சுத்தமாக ஆறின பிறகு தான் வாய் கொப்பளிக்கணும். இது துவர்ப்பு சுவை. துவர்ப்பு சுவை எல்லாமே ரணத்தை ஆத்துறது தான். அதனால் ஒரு நாள்லேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஆனால் இது முதலுதவி மட்டுமே. வயிற்றுல புண்ணு இருந்து அதனாலே வாய்ப்புண்ணு வரும். அப்போ அதுக்கான காரணிகளை, மற்ற காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்து நிரந்தர தீர்வுக்கு பார்த்துக்கிடுங்க. வீட்டு மருத்துவ குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலவச மருத்துவ ஆலோசனைக்கு எங்களை அழையுங்கள். சந்திரசேகர், சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.